வணக்கம். சன் டிவி குழுமத்திற்கும் கவிதா மேம்க்கும் என்னுடைய முதல் வணக்கம். நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து, என் பேர் உமாவதி, கள்ளக்குறிச்சி தான். நான் பெண்களுக்கு வந்து துணிச்சல்ன்ற தலைப்பில் நான் பேச வந்திருக்கேன். பெண்களுக்கு துணிச்சல் என்பது அவங்களோட முதுகுத்தண்டு மாதிரி. பெண்களுக்கு படிப்பு எவ்வளோ அவசியமோ அந்த மாதிரி துணிச்சல் மிக அவசியமானது. பெண்களுக்கு வந்து துணிச்சல் என்பது உயிர் இருக்கும் வரைக்கும் இருக்கணும். பெண்களுக்கு துணிச்சல் என்பது மிக அவசியமானது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மிக முக்கியமான ஒன்று. துணிச்சல், தைரியம் இருந்தால் பெண்கள் எங்கேயும் எதையும் சாதிக்கலாம். இன்றைக்கி வந்து இன்னைய காலகட்டத்தில் வந்து நிறைய பெண்கள் வீட்டில் இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க. அவங்க பாதி பேர் வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் அப்படி இருக்கீங்க? ஒரு சில டைமில் உங்களுக்கு இருக்க அந்த ஒரு பதட்டம், ஒரு மாதிரி துணிச்சல், இது எல்லாமே வந்து ஒரே துணிச்சலாக தான் இருக்கணுமே தவிர பதட்டம் பயங்கிறது உங்களுக்கு இருக்கவே கூடாது. யாருக்காக நம்ம பயப்படணும்? நம்ம வந்து துணிச்சலாக இருக்கணும், நம்ம வந்து தைரியமாக இருக்கணும், எதையும் ஃபேஸ் பண்ணணுன்ற துணிச்சல் உங்களுக்கு இருக்கணும். இன்றைக்கி நம்ம எதையும் சாதிக்கலான்ற நிலமையில இருக்கோம். இன்றைக்கி பெண்கள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பெண்களுக்கு வந்து முன்னுரிமை அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம ஏன் தாழ்ந்து போகணும்? எந்த விஷயத்துக்கு விட்டு கொடுத்து போகணுமோ அந்த விஷயத்துக்கு தான் விட்டு கொடுத்து போகணும். படிப்பும் சரி, அப்பா அம்மா நம்ம மேலே காட்டுற பாசமும் சரி, குழந்தைங்களுக்கு நம்ம காட்டுற பாசமும் சரி, எல்லாமே நம்மளோட துணிச்சலால் மட்டும்தான் உருவாகுது. எல்லா இடத்துலையும் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குற துணிச்சலும் சரி, அப்பா அம்மா நமக்கு கொடுக்குற துணிச்சலும் சரி, எங்கேருந்து உருவாகுதுன்னா துணிச்சல்ன்ற ஒரு வார்த்தை தான். அந்த துணிச்சலுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி இருக்கணும். அப்போ வந்து நமக்கு துணிச்சல் இருந்தால் நம்ம எல்லாத்தையும் சாதிக்க முடியும். படிப்பு என்பது ஒரு பெண்களுக்கு எப்படி ஒரு கண்களோ அதே மாதிரி துணிச்சல் என்பதும் ஒரு கண்கள் தான். படிப்பு, துணிச்சல் இது ரெண்டும் இருந்தால் பெண்கள் எங்கே போனாலும் எதையும் சாதிக்க முடியும். நம்ம தமிழ்நாடு, இந்தியா மட்டும் இல்லை, எங்கேயுமே இருக்கிற பெண்கள் துணிச்சலோடு இருந்தால் தைரியமாக ஃபேஸ் பண்ணலாம். நீங்கள் இன்னைய காலகட்டத்தில் வந்து குழந்தைங்களை தூக்குறாங்க, அப்படி இப்படி நிறைய பயம் வந்து வந்துட்டு இருக்கு நமக்கு. அப்போ வந்து குழந்தைங்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, வேலைக்கு போகிற பெண்களும் சரி, எல்லாருக்குமே வந்து துணிச்சல்ன்றதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்தாதான் அவங்க பயம் இல்லாமல் இருப்பாங்க. எத்தனை நாளைக்கு நம்மளும் பயத்தோடு இருக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். பெண்களுக்கு துணிச்சல் வந்து மிக அவசியமானது. ஒரு முதுகுத்தண்டு எப்படி நான் ஒரு பெண்ணுக்கு வந்து முக்கியமோ அது மாதிரி துணிச்சலும் மிக முக்கியமானது. ஸோ துணிச்சலோடு இருங்க, எல்லாத்தையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you friends.